அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுக ஆலயம் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த ஆனந்த வாழ்வியலில் சோதிடத்தில் யோகங்கள், சாதகத்தில் யோகங்கள் அப்படிங்கிற தலைப்பில் நிறைய யோகங்களை பற்றி பேசிக்கிட்டு வரோம். இன்றைக்கு நம்ம பேசக்கூடிய பதிவு செய்யக்கூடிய யோகா CHATUSSAGARA YOGA. இந்த படத்தை பாருங்க. இந்த யோகா வரணும்னா என்ன டெபினிஷன் அப்படின்னா, கேந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கு. கேந்திரம் என்பது ஒரு ஜாதகத்தில் தூண் மாதிரி. ஒன்று நாலு ஏழு பத்து இது கேந்திரம். ஒன்று அஞ்சு ஒம்பது கோணம், ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம் பில்லர். இதை வச்சு தான் மேலே டெரஸ் போடப்படும். அப்போ பில்லர் ஸ்ட்ராங்காக இருந்தால் டெரஸ் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கேந்திரத்தில் கிரகங்கள் இருந்தால், எல்லா கேந்திரத்திலும் கிரகங்கள் இருந்தால் இந்த யோகம் உண்டாகும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் பிறந்த ஒருத்தருடைய ஜாதகம். இது லக்கணம். ஒன்று ரெண்டு மூணு நாலு முதல் கேந்திரம். முதல் கேந்திரத்தில் குரு, இரண்டாவது கேந்திரத்தில் சனி, அஞ்சு ஆறு ஏழு மூணாவது கேந்திரத்தில் சந்திரன், எட்டு ஒன்பது பத்து, பத்தில் சூரியன் சுக்கிரன். அப்போ ஒன்று நாலு ஏழு பத்து நாலு இடத்திலும் அந்த கேந்திரத்தில் கிரகங்கள் உள்ளன. இவைகள் இப்படி இருந்தால் அது சத்சாகர யோகத்தை கொடுக்கும். அப்படின்னா என்ன? இந்த யோகம் உள்ளவர்கள் வாழ்க்கையில் ஒரு ராஜா மாதிரி வாழ்வார்கள், ஒரு திவான் மாதிரி இருப்பாங்க. அவர்களுக்கு குழந்தைகள் இருக்கும், பேரம் பேத்திகள் இருக்கும், ஹை ரிப்புடேஷன், அந்த பரம்பரைக்கே ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும், சொத்து இருக்கும், சுகம் இருக்கும், கவர்மெண்டாலையும் மக்களாலும் மதிக்கப்பட்டிருப்பார்கள்னு அர்த்தம். அப்படி இந்த ஜாதகம் இந்த கட்டத்தில் பிரதிபலிக்கிறது. இதற்கு பேர் சத்சாகரா யோகான்னு பேர். இது வந்து இந்த டாக்டர் பி வி ராமன் சொல்லி பெங்களூரில் மிகப்பெரிய அஸ்ட்ராலஜிக்கல் சாம்ராட், அவருடைய ஃபோர் ஃபாதர்ஸ், அவருடைய சாதகம் சூரிய நாராயண ராவ் அப்படின்னு அவருடைய சாதகம். இந்த சாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த யோகா இருக்குங்க. ஆக இப்படி ஒரு யோகா, CHATUSSAGARA YOGA இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஜமீன் மாதிரி, ஒரு குட்டி ராஜா மாதிரி ஈக்குவலாக ஒரு ரூலர் மாதிரி வாழ்வார்கள். அவர்களுக்கு குழந்தை குட்டி பேரன் பேத்திகள் சொத்து சுகம் வாழ்க்கையில் அத்தனை வசதிகளோடு சேர்ந்து கம்பீரமாக வாழ்வார்கள். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்கள்.